கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி, நம் பாவங்களுக்காக கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்முடைய சாபங்களுக்காக கொல்லப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. லூக்கா பத்தொன்பது பத்தின் பிரகாரம் இழந்து போனதை மறுபடியும் தேடி கொடுப்பதற்காக தன்னையே இழந்த இறந்த கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே உலகத்துடைய இரட்சணியத்திற்காக, உலக மீட்புக்காக, மனுக்குல மக்களுடைய பாவங்கள் கழுவப்படுவதற்காக, இழந்து போனதை மக்கள் பெற்றுக்கொள்வதற்காக தன்னையே அர்ப்பணித்தார். தன்னையே அர்ப்பணிக்க அவர் முன்வந்தாலும் அவர் அவர்களால் கொல்லப்பட்டார். ஆகவே அவரை குறித்து சொல்லப்படுகிறது கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி. ஆகவே இந்த உலகத்திற்காக தந்தையின் திருவுளப்படி கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் இருந்த அவரை கடவுள் எங்கன உயர்த்தினார் பாருங்கள். வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றவராய் அவரை மாற்றி அரியணையில் வீற்றிருக்கச் செய்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, கடவுள் அழைத்ததின் நோக்கத்தையும் கடவுள் அனுப்புவதின் நோக்கத்தையும் ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு அடிமையாக இருந்து அவருடைய திருவுளத்தை முற்றிலும் யாரெல்லாம் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களை கடவுள் மேன்மையாய் உயர்த்துவார். இயேசு கிறிஸ்துவை உயர்த்தியது போல நாமும் அவர் வழியில் சென்று அவருக்கான ஒரு வாழ்வு இந்த பூமியிலே வாழுகின்ற பொழுது என்ன நேர்ந்தாலும் அவருக்காய் வாழுகின்ற வாழ்வை விட்டு பின்வாங்காதபடி அவருக்கென்று வாழுகின்ற வாழ்வை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் நான் மாறினோம் என்று சொன்னால், வாழ்ந்தோம் என்று சொன்னால் கடவுள் நம்மையும் உயர்த்துவார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.